First of all, you want to be a Sri Lankan? ஒரு விஷயம், ஒரு விஷயம், ஒரு விஷயம் பிள்ளைக, ஒரு விஷயம். இவ்வளோ நான் பேசிய கேட்கிறேன். Right, okay. ஒரே ஒரு விஷயத்தை நான் இந்த இடத்துல பேசினா என்னன்னா, இவ்வளோ crowd, this is my first experience. அல்ஹம்துலில்லாஹ். இது நான் பேசியது பொய்யாக இருக்க போறல்ல. ஏனென்றா முழு இலங்கையும் நான் சென்று வந்த பாதைகள்ல இருக்கிய சகலரும் நீங்களே வீடியோஸ் பார்த்துருக்கோம். மக்கள் கூடின கூட்டம் இப்ப நீங்க ஊடு இருக்கிறது எனக்கு இந்த தூக்கம் போகுமோ தெரியா அந்த அளவு அன்பு. ஒரே ஒரு விஷயம், நான் ஒரு விஷயம் சொல்லியா, உங்களுக்கு இந்த அன்பு எப்படி வந்தேன்னு சொல்லி நான் ஒரு விஷயத்துல இல்லையே. தொடர்ந்து 44 நாள் பயணம், 44 நாளாக நீங்க என்ன பார்த்துக்கொண்டே இருந்து, சின்ன புள்ள 1.5 வயசு புள்ளையில இருந்து 60 வயசு உம்மும்மா வரங்கானும் எல்லாரும் பார்த்துக்கொண்டு இருந்து, நீங்க எல்லாரும் பார்த்ததால அதீத அன்பு மேல வந்து சைக்காலஜி ரீதியா ஒரு விஷயம் இருக்கு, சரியா? நான் ஒரு விஷயத்தை தொடர்ந்து 21 நாளைக்கு செஞ்சால், நாங்கள் ஒரு விஷயத்தை தொடர்ந்து 21 நாளைக்கு செஞ்சால் அது எங்களுக்கு பழக்கமாக மாறிடும், பழக்கமாக மாறிடும். நீங்க என்ன 44 நாளாக பார்த்து கொண்டிருக்கு. அப்ப நீங்க எல்லாரும் என்ன உரிமையோட தான் கொண்டாடி கொண்டிருக்கு. பெத்த புள்ளையாவும் கூட பிறந்த நானாவும் சின்னத்துல இந்த பழையின ஊட்டாளியாவும் ஒவ்வொருத்தரும் வந்து பேசி நாங்க ஸ்கூல் போற ஆழத்துல இருந்தே ஒன்றே பழையினமாய் ஒன்று கூறி சுத்தின மாதிரி ஒவ்வொருத்தரும் பேசியது. ரீசன் ஒன்றே ஒன்று, ஒரு பொடியன் ஒன்றே காட்டு சைடால போறான். அவங்களோட ஊர் இங்கேயா, அந்த ஊருக்கு போறேன்னு சொன்னா ஒரு 40 கிலோமீட்டர் சுத்தி தானா காட்டை சுத்தி தானா போகணும். ஒரு நாள் அவன் யோசனை பண்ணினா, இந்த காட்டு வழியாக, காடண்டா காடு, சும்மா இந்த வனம் அந்த பாதுகாக்கப்பட்டதல்ல, காடு தேவை ஒண்ணுக்கும் பிரயோசனம் இல்லாதது. அந்த காட்டு வழியால போற நேரம் நஞ்சு கிளைகளை எல்லாம் உடச்சுக்கொண்டு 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 ஒரு நாள் போனான், ரெண்டாவது நாள் போனான், அஞ்சாவது நாள் போனான், 10வது நாள் போனான், 21வது நாள் போற நேரம் அந்த ரோட்ல அந்த காடு ஒரு பாதையாக மாறினான். நான் நெஞ்சிய விஷயம் சொல்ல வாழ்ந்து சொன்னதால், நாங்க நினைச்சால் வாழ்க்கையில ஒரு விஷயத்தை நாங்க தொடர்ந்து செஞ்சிருந்தால், நாங்க வாழ்க்கையில ஒரு விஷயத்தை ஒரு இலக்குக்காக நாங்க பயணிச்சால், நாங்க ஏற்கனவே எதுக்காக ஒரு எடிக்ஷன்ல இருக்கோம். எங்களை நான் டெய்லி நான் உதாரணத்துக்கு கொண்டே இல்லையா, நானும் சுப தொழியவன் அல்ல, நானும் சுப கிளம்பி அல்ல, பேசின சுப கிளம்பிப்படி அல்ல. வாழ்க்கையில முதலாவது வெற்றி என்ன சொன்னா, அதிகாலையில சூரியன் உதிச்ச முன்னுக்கு எவன் எழும்பியோ அவன் வாழ்க்கை நீங்க தொடர்ந்து 21 நாளைக்கு தம்பி, நீங்க தொடர்ந்து 21 நாளைக்கு முதலாவது அந்த வேலையை செஞ்சு சென்றால் நீங்க வாழ்க்கையில சில சமயம் போதை கடிமைப்பட்டிருக்கலாம். என் குடும்பம் உட்பட, என் தம்பி உட்பட, என் சகோதரர்கள் உட்பட, நான் சொல்லி நான் உட்பட போதை கடிமையா இருக்கலாம், மற்ற மற்ற பாவினைகளுக்கு அடிமையா இருக்கலாம். எந்த பாவினையால இருந்தாலும், எதுக்கு நாங்க அடிமைப்பட்டு இருந்தாலும், எந்த பழக்க வழக்கம் எங்களுக்கு ஊறி போயிட்டு இருந்தாலும், அந்த பழக்கத்தை நாங்க முடிவு செஞ்சு இனிமேல் இதை செய்யப்படாதுடா, இனிமேல் இதை விட்டுறேலுண்டா, இதை நாங்க விட்டு அடுத்த ஆட்டத்துக்கு போகலுண்டா, இந்த கஷ்டமெல்லாம் கரண்ட் பயணிச்சேலுண்டா அப்படின்னு சொல்லி நீங்க எண்ணம் கொண்ட போட்டு நீயத்தோட மனசுல ஆள் மனசுல பதிவு செஞ்சால் நீங்க எல்லாரும் சொல்லிய இவ்வளவு தூரம் நடந்து வந்து this is unpossible, இதை நம்பவே இயலா. என்ன டாக்டர்ஸ் மாதிரி என்ன சந்திச்சு கேட்கிய உங்களுக்கு மூட்டுல எந்த பிரச்சனையும் இல்லையா? அல்லாஹு அக்பர், அல்லாஹ் பெரியவன். ஒண்ணும் இல்லை, இது வரைக்கும் ஒண்ணும் இல்லை. எந்த கஷ்டங்கள் வந்தாலும் நான் ஒரே ஒரு விஷயம் என் ஆள் மனசுல பதிவு செஞ்ச இந்த பயணத்தை நான் எந்த காரணத்தை கொண்டு நிறுத்தியல்ல, எந்த காரணத்தை கொண்டும் இதை முடிக்கியல்ல. அப்படின்னு சொல்லி நான் இந்த ஆள் மனசுல நான் பதிவு செஞ்சிருந்தேன். ஆள் மனசுல போட்டதை தொடர்ந்து செய்யோம்னு சொல்லி தொடர்ந்து செஞ்சேன். உங்க எல்லாருக்கும் இந்த 45 நாள் தான் தெரியும். உங்க எல்லாருக்கும் இந்த 45 நாள் தான் தெரியும். அதுக்கு முன்னுக்கு 6 வருஷமா இதே துறையில கஷ்டப்பட்டது தெரியும். ஒரு சிலருக்கு தான் ஒரு விஷயத்தை நாங்க முடிவு செஞ்சுட்டா அந்த 21 நாள்ல நாங்க ஒரு விஷயத்தை தொடர்ந்து பழகி நினைச்சா அதை எங்களுக்கு செஞ்சு கொண்டு போகிறதுக்கு ஏழு மனுஷன்டா. உங்களோட வாழ்க்கையில எந்த விஷயமா இருக்காலும், தொழியதா இருக்காலும், இன்னொருக்கு அன்பு செலுத்தியதா இருக்காலும், காதல் தோல்வியாக இருக்காலும், திருமண வாழ்க்கையில பிரச்சனையா இருக்காலும், மது போதைக்கு அடிமையா இருக்காலும், ஜஸ்ட் ஒரு பீடி, ஜஸ்ட் ஒரு சிகரெட், ஜஸ்ட் ஒரு கோலி, எதுல சரி அடிமையா இருக்காலும், சிம்பிளா சிம்பிளா ஒன்னே ஒண்ணு, நாங்க எப்படியாப்பட்ட பரம்பரையில வந்தவங்க என்றால் போதை கராமன் எப்ப செல்லப்பட்டோ அப்ப முக்கிய தூக்கி அடிச்ச கூட்டம் நாங்க. அப்படி அந்த பரம்பரையில வந்த நாங்க, அந்த பரம்பரையில வந்த நாங்க எங்களுக்கு நாங்க நினைச்சா ஜஸ்ட் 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 ஒரு செகண்ட் போதும் படுத்தவன மேல பாரத்தை போடிய எங்களோட பயணத்தை செஞ்சுக்கொண்டே போற. இன்றையிலிருந்து இந்த நிமிஷத்துல நாங்க சில விஷயம் சொல்லிய நோன்பு திருந்திரோமே, கடைசி 10 திருந்திரோமே, வார கிழமை திருந்தோமே, கலியா முடிச்ச போறது இருந்தீரோமே, இன்னொரு கிழமையில இருந்தோமே, ஸ்கூல் முடிஞ்ச போறது இருந்தோமே, இதெல்லாம் நாங்க சொல்லிய this minute this minute இப்போலிருந்து நான் இப்போலிருந்து மாறிய, நான் இப்போலிருந்து விடிய. ஏன்னா நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லிய, இந்த விஷயம் நான் என்ன வயசுக்கு கீழே இருக்கிய ஸ்கூல் பிள்ளைகளுக்கு, நான் ஸ்கூல் பிள்ளைகளுக்காக ஒரு விஷயம் சொல்லிய, மகன் நீங்களும் ஒரு விஷயம் செஞ்சென்றால் இந்த உலகத்துல நீங்கள் இந்த பிள்ளைகளை மாணவர்களாக்கி இருச்சு நீங்கள் ஒரு விஷயம் செஞ்சால் வாழ்க்கையில இந்த சமூகத்துல எதை என்னாலும் மாத்தேலும், எதை என்னாலும் மாத்தேலும். என்னன்னு சொன்னால் நீங்கள் அடிப்படையில வளர்ந்து கொண்டு வார மரம் சரியாக மலர்ந்தால் பின்னுக்கு வார அடுத்த ஜெனரேஷனுக்கு நிழல் கிடைச்சோம். இதுக்கு முன்னுக்கு போன ஜெட் மாதிரி மங்களையும் இங்களையும் இங்களையும் போன மரத்தை விடுங்க. நீங்களே சரியாக அப்படியே தலை தூக்கி கொண்டு வாங்க. நீங்க வார நேரம் முதலாவது உங்களுக்கு முன்னுக்கு ஒரு அநியாயம் ஒண்ணு நீங்க ஆணியா, உங்களுக்கு முன்னுக்கு நீங்க ஒரு அநியாயமோடு காணிய நேரம், உங்களுக்கு முன்னுக்கு நீங்க அநியாயமோடு காணிய நேரம் நீங்க கேள்வி கேளுங்க. அது உங்களோட தாப்பன் சிகரெட் குடிக்கிறதா கேளு, வாப்பா நீங்க என்ன குடிச்சிய, அதுக்கு முன்னுக்கு ஒரு நிமிஷம் கொஞ்சம் முன்னுக்காயி ரோட்ல வழி விட்டந்தால் எனக்கு இன்னும் ரெண்டே ரெண்டு நிமிஷம் பேசலும். அப்படி இல்லாட்டி இப்ப சுபானக்கல்லாமே சொல்லிடுறேன்.
முன்னுக்கா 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 குயிக்கா முன்னுக்கா குயிக்கா முன்னுக்கா இடம் முன்னுக்கா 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 ரோட்ல பேசுங்க பேசுங்க, நீங்க பேசுங்க.
கொஞ்சம் கொஞ்சம் வழி விட்டணும், கொஞ்சம் வழி விடணும். ஏன்னா நாங்க செஞ்ச மாற்றம் இப்பேலிருந்து ஆரம்பிக்கிறோம் மனுஷன். இப்பேலிருந்து this moment
பேசுங்க, நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க.
இப்பேலிருந்து. ஜசாக்குல்லா கைரான், ஜசாக்குல்லா கைரான். நீங்க தந்த சப்போர்ட்டுக்கு, நீங்க தந்த லவ்க்கு எல்லாத்துக்கும் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு விஷயம் நாங்க தொடர்ந்து செஞ்சால் அதை மாத்தேலும், நாங்க மாறுவோம், ஒவ்வொருத்தராக மாறுவோம். நாங்க இன்னொருத்தர்கிட்ட எப்பவும் நல்லதை நாங்க தேடுவோம். எங்களுக்குள்ள நாங்க குறைய மட்டும் தேடுவோம். அடுத்தவங்கக்கிட்ட நாங்க நல்லதை தேடுவோம். எங்களுக்குள்ள நாங்க குறைய மட்டும் தேடுவோம். சரியா? අනිත් එක.